ஹலோ ஓரிவான் திஸ் இஸ் அனிதா சக்தி இது என்னுடைய ட்ராமா காதலன் எபிசோட் நம்பர் பதினொன்று வாங்க இன்னைக்கு அந்த எபிசோட்குள்ளே போயிடலாம் சீஃப் நான் உள்ளே வரலாமா இங்கே என்ன நடக்குது ஐயோ தப்பான நேரத்தில் வந்துட்டும் போலயே பார்த்துட்டா ஏ இல்லை நீங்கள் கொஞ்சம் பிஸியாக இருக்கீங்க நான் அப்புறம் வரேன் ஹே இல்லை உள்ளவா என்ன வேணும் இதில் கொஞ்சம் நீங்கள் சைன் பண்ணணும் அதான் நீங்கள் பிஸியாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் இல்லை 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 நான் சும்மா என்னோட பர்த்டேக்கு இன்வைட் பண்ணலான்னு வந்தேன் ஆமாம் ஆமாம் அவளோட பர்த்டே நீ கூட வரலாமே கண்டிப்பாக என்னையா கூப்பிட்றீங்க ஆமாம் சரி நான் ட்ரை பண்ணுறேன் தேங்க் யூ சரி நான் வந்த வேலை எங்க வச்சுட்டு போகிறேன் நீங்கள் சைன் பண்ணுங்க கொடுங்க சீஃப் பாய் கேரி ஆன் பாய் சாரி டிஸ்டர்ப் பண்ணிட்டேன் பாய் ஹே குயின் நாளைக்கு பர்த்டே பார்ட்டி என்ன இதெல்லாம் தப்பு தான் நீ இதுக்கு என்ன எந்த இடத்துக்கு வர சொன்ன பாரு சங்கடம் ஆயிடுச்சுக்காதுமா உட்காஞ்சிருக்கு பாரு நீ தான் பர்த்டே பார்ட்டி கூப்பிட்டியா ஆமா ஏன் அவன் மேலே உனக்கு ஸ்பெஷல் ஆக்கறியா என்ன சந்தேகப்படுறியா உன்னை விட எனக்கு யாரும் பெஸ்ட் இல்லை இல்லைமா சொன்னேன் பர்த்டே பார்ட்டிக்கு கை வீசிட்டு போனால் நல்லா இருக்காது ஏதாவது ஒரு கிஃப்ட் எஸ்கியூஸ் இந்த ஜுவல் பார்க்க நல்லா இருக்கு இதை கொஞ்சம் வெளியில் எடுத்து காமிக்கிறீங்களா இவன் இங்கே என்ன பண்ணுறா வா உண்மையுமே நல்லா தான் இருக்குது லூலியா எந்த இடத்துலையா அச்சுச்சோ இவனா ஏன் பக்கம் திரும்புறா இவன் கண்ணு படக்கூடாது மறைஞ்சுக்கோ லூலி இங்கே தான் இருந்தா ஓ இங்கே தான் இருக்கியா இது எனக்கு பிடிச்சிருக்கு மேடம் இது சிக்ஸ் தௌசண்ட் வரு மேடம் அவ்வளோ ஆகுமா இப்போ என்ன பண்ணுறது இவன் தலையில் கட்டிட வேண்டி தான் ஆ ஒரு நிமிஷம் எங்கக்கிட்ட வரீங்களா ப்ளீஸ் ஆ சொல்லுங்கள் பண்ணா சார் ஆ நீங்கள் தானா அவங்களோட பாய் ஃப்ரெண்ட் உங்களை பே பண்ண சொல்லிட்டு போயிருக்கிறாங்க இந்தாங்க சிக்ஸ் தௌசண்ட் சம்திங் ஆகிருக்கு ம் கேடி கேடிதீனி ஆ ஆமாம் நானே பே பண்ணிடுறேன் சரி வாங்க சார் ம் சுன்ஷி ஹோட்டலுக்கு வந்திருப்பாங்க மேடம் உங்களுக்கு என்ன வேணும்னு சொன்னீங்கன்னா கொண்டு வந்துடுவேன் எனக்கு ஒரு பீஃப் பேஸ்டிக் கொடுங்க ஓகே மேடம் அதே இடத்துல நம்மளோட மொபைலும் இருப்பார் அவரை நம்ம சுன்ஷியை நோட் பண்ணிருவாரு ஹாய் மேடம் இங்கே என்ன பண்ணுறீங்க தனியாக வந்திருக்கீங்க ஆமாம் நான் என் ஃப்ரெண்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் நான் பக்கத்து கிளைண்ட்டை மீட் பண்ணலான்னு வந்தேன் நான் இங்கே உக்காரலாமா தாராளமாக உக்காறலாம் மொபைல் மொபைல்னால் இது எதிர்பார்க்கவே இல்லை உங்களை இந்த இடத்துல நான் பார்ப்பேன்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் அப்படி தான் மேடம் ஆனால் கோவி இன்சிடெண்ட்டாக நடக்கும் ஆனால் தீர்மானித்த மாதிரி இருக்கும் என்ன சொல்கிறீங்க எனக்கு புரியல மேடம் உங்கள் ஆர்டர் தேங்க்யூ இட்ஸ் ஓகே மேடம் அது என்ன சொல்றேன்னா நீங்களும் தனியா வந்திருக்கீங்க நானும் தனியா வந்திருக்கேன் நமக்குன்னு ஒரு வேலைகள் மீட் எப்போவே தீர்மானிக்கப்பட்டது என்னவோ சொல்றேங்க ஆனா எனக்கு எதுவும் புரியல நீங்க கொஞ்சம் வித்தியாசமான பர்சன் தான் ம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க வேலையை பார்ப்பாங்க மொபைல் ஒரு பக்கம் இவங்க ரசிச்சிட்டு இருப்பாரு ரொம்ப வழிஞ்சிட்டு இருப்பாரு எனக்கு டைம் ஆயிடுச்சு உங்களை நான் இன்னொரு நாள் மீட் பண்றேனே ம் இட்ஸ் ஓகே சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிச்சு கிளம்பும் போது ஸ்லிப் ஆகி கீழே விழ போவாங்க அவங்கள மொபைல் பிடிச்சிருவாரு உட்காருங்க உட்காருங்க ஸ்லிப் ஆகிட்டேன் கார் ஃப்ராக்சர் ஆகிடுச்சு நினைக்கிறேன் முதல்ல கொஞ்சம் நீங்கள் உட்காருங்க காயம் ரொம்ப அழம இருக்குது ஹாஸ்பிட்டல் போகலாமா இல்லை மொபைல் இட்ஸ் ஓகே நோ ப்ராப்ளம் ஆனாலும் இப்போ ஐஸ் கட்டியாச்சும் நம்ம வச்சாகணும் நான் ஹோட்டலில் இங்கே எங்கேயாச்சும் இருக்கான்னு வாங்கிட்டு வந்துடுறேன் ரொம்ப அக்கறையாக இருக்கார் இந்த மனுஷன் உடனே நம்ம ஷூஷி ஹீரோவுக்கு ஃபோன் பண்ணுவாங்க என்னது கால் ஃப்ராக்சர் ஆகிடுச்சா இப்போ இப்படி இருக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல ஆனால் மீட்டிங்க்கு என்னால் வர முடியுமான்னு தெரியல என்னை வந்து பிக்கப் பண்ணிக்கிறியா ப்ளீஸ் சரி நீ இரு நான் என்ன கொஞ்சம் நேரத்தில் அங்கே வந்துடுவேன் ஓகே எங்கே போனாலும் குறிச்சவளாக தான் இருக்கணும் ஹே கேஸ் என்னோடய பர்த்டே செலிப்ரேஷனுக்கு வந்தவங்க எல்லாம் அறியாதான் வரவே இருக்கிறேன் இருக்கட்டும் இருக்கட்டும் இந்த ஹோட்டல் தானே சொன்னாங்க இந்த ரூமாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன் ஹாய் மேடம் நீங்களும் பார்ட்டிக்கு வந்திருக்கீங்களா ஆமாம் நீ வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஹாப்பி பர்த்டே இதா அவருக்கான கிஃப்ட் கிஃப்டா இது நான் எதிர்பார்க்கவே இல்லை ரொம்ப நன்றி ஓ லூலி நீயுமா நான் எதிர்பார்க்கவே இல்லை ஹே லோலி இங்கே வா நிறைய சருக்கு இருக்கடா நான் வந்ததே அவளுக்காக தானே அவளே பார்த்துட்ருக்கியா குயின் நீ நானும் சேர்ந்து ட்ரிங்க் பண்ணுவோமா அது ப்ளீஸ் வா ஓகே ஆ நாம ரெண்டு பேரும் சேர்ந்து குடிக்கலாம் தலைவா அவளை விட்டுரு டே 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 வேணும்னு குறுக்கவரெல்லாம் போ அப்போல என்ன மாட்டி வரத்துக்குன்னே சந்தையில் சிந்து பாடுறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நூலி நிறைய சாருக்கு குடிச்சி தள்ளிடுவாரு சரி சரி போட்டி ரொம்ப போராக போகுது இதில் ஒரு கேமை நம்ம ஆட் பண்ணுவோமா இந்த பாட்டிலை சுற்றி யார் முன்னாடி நிற்குதோ அவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லணும் இப்போ நீங்கள் தான்

சீரியஸாக போயிட்டு இருக்கோ கேமு சொல்லு உனக்கு என்கிட்ட இருந்து என்ன வேணும் எதுக்காக என்ன ஃபாலோ பண்ற எதுக்காக நான் எங்க போனாலும் கூடவே வர அது ஏன்னு எனக்கு தெரிஞ்சாகணும் நீ இப்ப பதில் சொல்லி தான் ஆகணும் தெரிஞ்சாகணுமா ஆமா எனக்கு தெரிஞ்சாகணும் அதுவும் இப்பவே அப்படின்னா என் கூடவா ஏய் ஏய் எங்கே இவன் எழுதிட்டு போகிறான் யோ பாஜ் நடந்துட்டு இருக்கு நீங்க பண்ணி ஏதோ பேசிக்கிட்டீங்கன்னு கிளம்புறீங்க அச்சோச்சோ மேடம் இருந்தால் கையை பிடிச்சி எடுத்துட்டு போறா போயாச்சு சரி நாம் பார்ட்டி கண்டினியூ பண்ணலாம் அவங்க போட்டோம் ஏய் என்னை எங்கடா எடுத்துகிட்டு போற முதல்ல விஷயத்த சொல்லு எதுக்காக என்னை ஃபாலோ பண்ற அது அது வந்து அது இப்போ எதுக்குன்னு கிட்ட வர்றது கிட்ட உண்மைய தே

டெலிவரி பார்சலாக இருக்குது இது எல்லாமே ஏன் அட்ரெஸ்லேருந்து வந்திருக்கு அப்போ நான் அமைச்சது இவன் தான் மொத்தத்தையும் வாங்கினானா எனக்கு ஹெல்ப் பண்ண நினச்சிருக்கானா என்னால் இவனை புரிஞ்சிக்கவே முடியல ஆ அய்யோ எழுந்துட்டானே முதல்ல இவன்கிட்ட இதை காமிச்ச கூடாது எனக்கு அய்யோ

நான் வேணும்னு செய்யலை நீ சொல்றது எல்லாமே உண்மைதானா ஆ உண்மைதான் சத்தியமா உண்மை நான் போய் சொல்லலை நான் ப்ராடக்ட் பண்ண நான் இன்வெஸ்டிகேஷன் பண்ணேன் சரி நீ முதல்ல உட்காரு இல்லை நான் நீ மன்னிச்சுட்டேன்னு சொல்லு அப்போ நான் நான் மன்னிச்சிட்டேன் இப்போ எனக்கு டைம் ஆகுது போகக்கூடாது போகக்கூடாது போவாத ப்ளீஸ் எனக்கு பயமாக இருக்குது போவாது

நம்ம ஹீரோயினுக்கு முழிப்பு வரும் அவங்களுமே நம்ம ஹீரோவை நல்லா கட்டி தான் தூங்கிட்டு இருப்பாங்க முழிப்பு வந்தவுனே ஏதோ தெரியாதனமா அந்த ஷோஃபால் படுத்த மாதிரி அச்சுச்சோ லூலி எப்படி இவன் பக்கத்தில் நான் அப்படின்ற மாதிரி அவனை பிடிச்சி தள்ள ட்ரை பண்ணுவாங்க அவர் தான் தூக்கத்தில் இன்னும் ஹக் பண்ணிட்டு அவருக்கு முழிப்பு வந்துடும் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு ஷாக் ஆகி புறண்டை கீழே பொத்துன்னு விழுந்துருவாங்க ஏந்த ஒன்றும் தெரியாத மாதிரி நான் கிளம்புறேன் ஐயோ நான் ஆஃபீஸ் கிளம்புறேன்னு சொன்னேன் பை ஹே குயின் நான் வந்துடுறேன் இருங்க அப்படின்னு சொல்லி குளிக்காம கூட அதே ட்ரெஸ்ஸோட ஆஃபீஸ் வந்துடுவாங்க இன்னைக்கு ரொம்ப அழகாக இருக்கு சரி யாராச்சும் பார்க்கணும் தள்ளி நட ஹாய் என்ன செஃப் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா வர்றீங்க என்ன மேட்ரு உங்களுக்குள்ள ஏதாவது நியூ ட்ராக் ஓடுதான் என்ன அதெல்லாம் ஒன்றும் இல்லை நாங்கள் ரெண்டு பேரும் வரும்போது மீட் பண்ணிக்கிட்டோம் கோ இன்சிடெண்டா ஓ ஓ கோ இன்சிடெண்டா சரிவா நமக்கு எதுக்கு பம்பு ஹே ஹாய் காய்ஸ் நாங்களும் வந்துடுறோம் ஹே லூலி நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா வந்திருக்கீங்க கோ இன்சிடென்ட்டு ஏய் ரெண்டு பேரும் ஒரு ட்ரெஸ்ஸில் வந்துருக்குங்க பாரு இது நேற்று போட்ட ட்ரெஸ்ஸு அப்போ ஒன்றா ஸ்டே பண்ணியிருப்பாங்களோ லிஃப்ட் ஓப்பன் ஆகிடுச்சு போகலாம் ப்ரொஃபஸர் மொபைல் வாங்க உங்களுக்காக தான் சொல்லிச்சு உள்ளே வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க எங்கே உள்ளயா இருக்கா எங்கே நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோவில் போவார் இவருக்கு கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக இருக்கும் ஒயாங் வந்துட்டியா ஓ காலுக்கு என்னாச்சு கொஞ்சம் ஃப்ராக்சர் அவ்வளோதான் இட்ஸ் ஓகே பபாய் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணார் ஓ தேங்க்யூ பாஸ் ஆ அப்புறம் என்ன மொபை ஒயாங் வந்துட்டார் உங்களுக்கு தொந்தரவு பண்ணத்துக்கு மன்னிக்கணும் நீங்கள் கிளம்புங்க நான் பார்த்துக்குறேன் இட்ஸ் ஓகே நான் தொந்தரவாகவே நினைக்கல இவன் வந்து தான் சொந்தரவான்னு நினைக்கிறேன் ஹலோ இங்கே என்ன வேலையாக இருந்தாலும் அதை ஊற்றி வச்சுட்டு நான் எப்படிட்டேன் நெக்ஸ்ட் ஃப்ளைட்லேயே

முதலில் போய் உன் சீட்டில் உட்காரு போடா போ என்னாச்சு உங்களுக்கு என்னோடய ஃபைல ஜெராக்ஸோட டேபிள வச்சிரு ஏன் இங்கே வைக்க சொல்கிறாங்க யாருக்கும் தெரியாமல் எடுக்கணும் அவன் ஒன்றா நிற்கவே கூடாது ஏ உன்தான் என் பக்கத்தில் வர வேணான்னு சொன்னல முதல இருந்து போ என்ன நான் சொல்றது முதல்ல போன்னு சொன்னேன் சூரியன் கூட அடக்கி வச்சிருவேன் ஆனால் என்னோட காதலை அடக்க முடியல அதனால இன்னைக்கு உங்ககிட்ட அவங்க எவனா இந்த நேரத்தில் வந்தவன் என்ன இருந்தாலும் நாய் கால் தூக்குற மாதிரி பண்ணிட்டு இருக்கான் காலை எக்ஸசைஸ் மாதிரி செய்ய வா வாலொலி என்ன இந்த பக்கம் உங்ககிட்ட கொஞ்சம் விஷயம் பேசணும் அதான் வந்த உட்காரலாமா என்ன மேட்ரு சரி வா உக்காரு இப்போ சொல்லு ஒரு பொண்ணும் ஒரு பையனும் ஒரு நாய் ஃபுல்லாக ஒரு சோஃபாவில் தூங்கி எனக்கு ரொம்ப கிளிட்டியாக இருக்குது சைனீஸ் ஏசப்பா இந்த பாவியை மன்னிக்கணும் இப்போ சொல்லு இப்போ நீ அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும் அதன முதல்ல அவ கோமா தான் இருக்கான்னு உனக்கு தெளிவாக தெரியுமா ஆமாம் கோமாக தான் இருக்கிறா சரி அப்போ வா நான் சொல்கிற விஷயத்த அப்படியே ஃபாலோ பண்ண ஆ ம் ஒர்க் அவுட் ஆகுமா இருந்தாலும் சொன்னது இவ்வளோ போகிறா இந்த வாய்ப்பை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது மன்னிப்பு கேட்க வேண்டிதான் இந்த புக்கில் இது ஃபஸ்ட் ஆஃப் ஆல் மன்னிப்பு கேட்கணும்னா நீ ஒரு ஆண்மகன்ன்றதையே மறந்துடணும் வா ரெண்டால் ஸ்டெப் அவள் முன்னாடி மண்டியிட்டு ஒரு பாவையை போல நீ மன்னிப்பு கேட்கணும் அதுக்கும் அவன் மசியலனா தூக்கி ஓரத்தில் வச்சுட்டு அவள் கால் அடியில நான் எவிட கேவலமா படுத்துகிற அப்பதான் அவங்க மனசு இறங்கும் புரிஞ்சுதா இப்படித்தான் நான் காலத்தை ஓட்டிட்டு போகிறேன் லுளி நீயா நீ எதுக்கடா இங்கே வந்த உங்கக்கிட்ட கொஞ்சம் பேசணும் லாஸ்ட் நைட் லாஸ்ட் நண்ட் லாஸ்ட் அண்ட் லாஸ்ட் லைட்டில் ஒன்றும் நடக்கல ஒழுங்கா இங்கேருந்து யாராச்சும் பார்க்கறதுக்கு முன்னாடி போயிடு போன்னு சொல்கிறேன்ல கிட்ட கிட்ட வந்து நிற்காது அது நான் உங்கக்கிட்ட ஐயோ சொன்னவனுக்கு புரியாதா போ தப்பைச்சு ஓடும் போது புக் சரியாக அது லோலி போய் ஸ்டாப் பண்ணுறேன்ற பேரில் கிஸ் பண்ணிடுவார் அதுவும் போ ஒன்றா தூங்கலைன்றதுக்கே இங்கே ஃபுல்லாக கதை கதையாக ஓடுது இப்போ இது வேற அ அது ഹലോ വരും <Substance> <com> <nauseous> <narration _> பேபி நான் சொல்கிறது கேளு கோச்சுக்காத நைட் வந்து உங்கள் காலைல விழுந்து மன்னிப்பு கேட்குறேன் ஆ ப்ளீஸ் ஒரு டென் மினிட்ஸ் என்ன ஃப்ரீயாக விழியா ஏய் அரை நாளாக இங்கே உட்காந்துட்ருக்கடா உனக்கு என்னடா வேணும் சொல்லி தொல்லடா என்னடா பிரச்சனை உன் பிரச்சனை அது வந்து அது வந்து இதாக நடந்துச்சு மேம் உங்களுக்கு ஆக்சிடென்ட் நடந்த தேதியில் வந்த காரோட ஓனர்ஸ் பேரெல்லாம் இங்கே இருக்குது அவங்களுக்கும் உங்கள் கார் ஆக்சிடென்ட்டுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு நான் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டேன் இதில் ஆராய்ஞ்சி பார்த்ததுல யாரும் திட்டமிட்டு உங்களை ஆக்சிடென்ட் பண்ணலை ஸோ இது ஆக்சிடென்ட் தான் அப்படியா அப்ப என் மெமரி அதை பத்தி கூட நான் இன்வெஸ்டிகேஷன் பண்ணேன் நான் பண்ண வரைக்கும் பார்த்தா ஒரு நேரத்தில் நீங்கள் ஒரு பர்சனாக இருப்பீங்க இன்னொரு நேரத்தில் இன்னொரு பர்சனாக இருப்பீங்க அப்படி உங்க மென்டல் ஹெல்த் மாறி இருக்குது பார்த்து இருந்துக்கோங்க அப்புறம் இந்த பையனை பத்தி இன்வெஸ்டிகேஷன் பண்ண சொன்னீங்கல்ல இவனை பத்தி பேடா எதுவுமே கிடைக்கல இவனோட பேக்ரவுண்ட் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கு இவனை பத்தி இன்னும் இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணுறேன் வேணா ஸ்டாப் பண்ணிக்கலாம் ஸ்டாப் பண்ணிக்கதா அப்புறம் நான் ரீஃபண்ட் எல்லாம் பண்ண மாட்டேன் புரிஞ்சுதா சரி நன்றி நான் கிளம்புறேன் மேடம் இன்னும் கொஞ்சம் காசு கூட போயிட்டாங்களா ஏட என்னடா சொல்கிற முத்தம் கொடுத்துட்டியா அடப்பாவி நீடா நல்லாவே இப்போ நான் என்ன பண்ணுறது நான் அவளை விரும்புகிறேன் எனக்கு ஏதாவது ஐடியா கூட நான் வேற பண்ணி தொலைச்சியா சரி ஒரு சூப்பரான ட்ரெஸ் போட்டு கடைக்கு போய் ஒரு அழகான புக்கே வாங்கு இந்த நைன்டி நைன் ரோஸை நான் எடுத்துக்கிறேன் மேடம் ஆ சீஃபு இந்த பிளான் மட்டும் சொதப்பிச்சு அப்புறம் நான் நானா இருக்க மாட்டேன் டேடே ஒழுங்கா சொன்னதை அதெல்லாம் சரி வரும் அப்ப ஒத்துக்கலா பக்கத்துல இருக்கு தண்ணி இருக்கிற இடமா பர்பாஸ் பண்ற குதிச்சிரு போங்குச்சு ஜோக் பண்ணாதீங்க அவனை விரும்புறாடா அப்புறம் தான் முக்கியமான விஷயம் இது வெப்பன் வெப்பனா ஆமா என்னோட காதல் தந்திரங்கள்லாம் கவிதையை பொழிஞ்சிருக்கேன் இது படிச்சு மெமரி பண்ணி அவகிட்ட ஒப்புச்சு காதலை சக்சஸ் பண்ணிரு உண்மையவா ஆமாண்டா என்ன எம்எல்ஏ உனக்கு நம்பிக்கை இல்லையா என்ன கண்டிப்பாக ஒரு லவ் ஒர்க் ஆகும் நாளைக்கு ஒன்று சந்திக்கிறேன் என்ன ஆல் தி பெஸ்ட் நன்றி ஜீஃபே அதோட இந்த எபிசோட் முடியுது